Hi friends, welcome to my channel. ஸ்வீட்லேயே ஹெல்த்தியான ஸ்வீட்டு இதுவாக தான் இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்வீட்டில் என்னங்க ஹெல்த்திங்கிறீங்களா? கண்டிப்பாக இது ஹெல்த்தியான ஸ்வீட் தாங்க. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரைக்கப்பு பாசிப்பருப்பை பொன்னிறமாக வறுத்து, தீயை விட்டுடாமல் பொன்னிறமாக வாசனை வர வரைக்கும் வறுத்து இதை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்குங்க. அரை கப்பு பாசிப்பருப்புக்கு கால் கப்பு ரவா, இது ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு கப்பு வெல்லம். இது ஸ்வீட்டு கொஞ்சம் தூக்குதலாக இருந்தால் தான் இந்த டிஷ்ஷு ரொம்ப நல்லாயிருக்கும். வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் போட்டு முழுகிற அளவு தண்ணி விட்டு இதை கரையை விட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்குங்க. இப்போது க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பாசிப்பருப்பை ஒரு குக்கரில் போட்டு முழுகிற அளவுக்கு நிறையா தண்ணி வச்சிடாதீங்க. கொஞ்சமாக வச்சு ஒரு அஞ்சாறு விசில் விட்டு எடுத்துக்குங்க. உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக மசிகிற அளவுக்கு இதை வேக வச்சு எடுத்துக்கணும். இப்படி கரண்டியால் மசிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா மசிஞ்சு வரணும். அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்குங்க. அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு மூணு ஸ்பூன் நெய் விட்டு தேவையான அளவு முந்திரி பருப்பு, திராட்சை இதெல்லாம் நல்லா பொன்னிறமாக கருக விட்டுடாமல் அடுப்பை சிம்மில் வச்சு ஃபஸ்ட்டு இந்த நெய்யில் இதெல்லாம் பொரித்து எடுத்துக்குங்க. தனியாக பொரித்து எடுத்ததுக்கப்புறம் இதே நெய்யிலேயே நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரவ்வாவை நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்குங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கிங்க. நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு நம்ம நல்லா பேஸ்ட்டு மாதிரி வச்சுருக்கிற இந்த பாசிப்பருப்பை அதுக்குள்ளே சேர்த்துருங்க. சேர்த்து ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. ரெண்டும் நல்லா நெய்யில் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்திங்கன்னா அந்த ரவா வேகிற அளவுக்கு தண்ணி போதும். இந்த அளவுகள் வந்து நீங்கள் அதிகமாக எடுத்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் கூட்டவோ குறைச்சவோ செஞ்சுக்கிங்க. கம்மியாக செஞ்சிங்கன்னா கொ குறைச்சலாகவும், அதிகமாக செஞ்சிங்கன்னாக்கா தண்ணியெலாம் எக்ஸ்ட்ராவும் சேர்த்துக்குங்க. இது ரெண்டும் சேர்ந்து நல்லா வெந்து மிங்கிள் ஆயினதுக்கப்புறம் நம்ம வந்து காய்ச்சி வடிகட்டின இந்த பாகை வந்து இதில் சேர்த்துக்கணும். இதுக்கு வந்து ஸ்வீட் கொஞ்சம் தூக்குதலாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஸ்வீட்டு வந்து நீங்கள் சுட சுட சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெள்ளைப்பாகை வந்து வடிகட்டி இதில் ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. வெள்ளைப்பாகு ஊற்றினோடனே கட்டிப்படுற மாதிரி இருக்கும். கைவிடாமல் கிளறி அடுப்பை சிம்மில் வச்சுக்கிங்க. மேலே தெறிக்கும். கைவிடாமல் கிளறிக்கிங்க. ஒரு பிஞ்சி ஸ்வீட்டை தூக்கி கொடுக்கறதுக்கு சால்ட்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு துருவின தேங்காய் இதையும் அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இது வந்து நல்லா மிக்ஸ்ட் ஆகிட்டு அல்வா பதத்துக்கு வர வரைக்கும் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்து ஒரு கிட்ட நின்று ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்துடும் உங்களுக்கு. இப்போது ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நெய்யை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. நல்லா இந்த கெட்டி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி, திராட்சை, ஒரு ரெண்டு ஏலக்காயை பொடிச்சு அதையும் இறக்க போக்குள்ள சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து இந்த பதம் வந்தோன்னா கொஞ்சம் இறுகல் பதத்துக்கு உங்களுக்கு வந்துடும். இறக்குன உடனே நீங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் ஸ்வீட் தான். இதை வந்து ஆறிலாம் சாப்பிட்றத விட நீங்கள் சுட சுட சாப்பிட்டீங்கன்னா எம்மியாக இருக்கும். வீட்டில் உள்ள பொருளை வச்சு ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட்டு செஞ்சு வீட்டில் எல்லாருக்கும் கொடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.